மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு பகுதியில் கத்தி, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் பட்டப்பகலில் இளைஞரை தாக்கி வாகனங்களை சேதப்படுத்தும் கும்பல் குறித்த வீடியோ வெளியாகியுள்ளது மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு அருகே உள்ள மணி கிராமம் கிராமத்தை சேர்ந்த வாடகை வேன் ஓட்டுநரான கண்ணன் வேனை பழுது பார்ப்பதற்காக ராஜேஷ் என்பவரது மெக்கானிக் பட்டறைக்கு சென்றுள்ளார். அப்போது சின்ன பெருந்தோட்டம் பகுதியை சேர்ந்த நவீன் என்பவரும் தனது வாகனத்தை பழுது பார்க்க வந்துள்ளார். இந்நிலையில் கண்ணனுக்கும் நவீனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்த நவீன் தனது நண்பர்கள் மணிமாறன், நடராஜன் ஆகியோரை வரவழைத்து கத்தி, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் கண்ணனை தாக்கியதுடன் அவருடைய இருசக்கர வாகனம் மற்றும் வேனை அடித்து நொறுக்கியுள்ளனர். இது குறித்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.